Hi guys, welcome back Swethamagesh official. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, மூக்கடலை சூப்பும் இட்லி வந்தாங்க. செய்யலாமா வாங்க. அதுக்கு மூக்கடலை 150 கிராம் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை கழுவி குக்கரில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வெங்காயம் 4 வெங்காயம் ஒரு தக்காளி அதையும் பொடிசாக கட் பண்ணி குக்கரில் போட்டேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு பொடி தனியா, 2 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா தேவைக்கேற்ப வச்சுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம இங்கே வேக வச்சு வச்சுருக்கேன் இந்த சூப்பை இதுலேயே போட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதுலேயே போட்டு நல்லா கலரிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சுவையான சூப் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.